இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு எதிர்ச்சொல்லை கண்டுபிடி. ஆணவம், வீரம், அடங்காமை, பணிவு, துணிவு.
சரியான பதில்.
பணிவு. ஆவேசம், சினம், அமைதி, மகிழ்ச்சி, சாந்தம்.
சரியான பதில்.
சாந்தம். உபச்சாரம், பிரச்சாரம், அபச்சாரம், அங்கீகாரம், ஆங்காரம்.
சரியான பதில்.
அபச்சாரம். உற்சாகம், சோர்வு, மகிழ்ச்சி, ஆவேசம், இன்பம்.
சரியான பதில்.
சோர்வு. குற்றவாளி, துரோகி, அப்பாவி, அறிவாளி, புத்திசாலி.
சரியான பதில்.
அப்பாவி. தொந்தரவு, சச்சரவு, நிராதரவு, சிக்கல், ஆறுதல்.
சரியான பதில்.
ஆறுதல். சேய்மை, செம்மை, பொய்மை, அண்மை, வாய்மை.
சரியான பதில்.
அண்மை. குறுக்கு, இறுக்கு, நெடுக்கு, நீக்கு, வடக்கு.
சரியான பதில்.
நெடுக்கு. இணங்குதல், பிணங்குதல், தாக்குதல், சுருங்குதல், இறங்குதல்.
சரியான பதில்.
பிணங்குதல்.
பெருக்கம், உருக்கம், விரிவு, மிகுதி, சுருக்கம்.
சரியான பதில்.
சுருக்கம். உயர்திணை, அகத்திணை, அஃறிணை, புறத்திணை, பெருந்திணை.
சரியான பதில்.
அஃறிணை. வெண்மை, புதுமை, பழமை, கருமை, இனிமை.
சரியான பதில்.
கருமை. ஓங்கும், தாழும், வளரும், உயரும், நீளும்.
சரியான பதில்.
தாழும். வருவாய், பொருள், பணம், இழப்பு, செழுமை.
சரியான பதில்.
இழப்பு. முதுவேனில், இளவேனில், கார்வேனில், பெய்வேனில், பனிவேனில்.
சரியான பதில்.
இளவேனில். இகழ்ச்சி, பாராட்டு, பெருமை, போற்று, புகழ்ச்சி.
சரியான பதில்.
புகழ்ச்சி. ஆயுதன், பண்டிதன், நிராயுதன், தொண்டன், வேந்தன்.
சரியான பதில்.
நிராயுதன். ஆத்திகன், ஆயுதன், தலைவன், நாத்திகன், கயவன்.
சரியான பதில்.
நாத்திகன். இல்லறம், துறவறம், தோற்றம், மாற்றம், குற்றம்.
சரியான பதில்.
துறவறம். மறையும், புறப்படும், உண்டாகும், வெளியேறும், தோன்றும்.
சரியான பதில்.
தோன்றும். சிரமம், குழப்பம், இன்பம், சுலபம், துன்பம்.
சரியான பதில்.
சுலபம். எதிரி, உற்றார், நண்பர், பகைவர், உறவினர்.
சரியான பதில்.
நண்பர். சுருங்குதல், விரிதல், சேர்தல், பதுக்குதல், நீங்குதல்.
சரியான பதில்.
விரிதல். திண்டாட்டம், கொடுங்கோல், செங்கோல், லட்சியம், கொண்டாட்டம்.
சரியான பதில்.
கொண்டாட்டம். பண்டை, பழமை, நவீனம், பலவீனம், நகரம். உங்க பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதிலை கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.